Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணைக்கு உன் மீதான பாசம் குறைந்து கொண்டே போகிறது என்று நீ சொல்கிறாய். அவர் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னவர் உன்னை விட்டு விலகியே செல்கிறார். அதற்கான காரணமானவர்களை நான் இப்பொழுது அடையாளம் காட்டப் போகிறேன். உன்னுடைய அடையாளம் காட்டப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் இன்னல்களை மிக விரைவில் தீரும் என்பதை இந்த நேரத்தில் வாக்காக சொல்லிக்கொண்டு உனக்கான நல் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்தும் கலங்காதே. வாழ்க்கை இப்படியே இருக்கிறது என்று நீ கலங்காதே. உனக்கான சுப வாழ்க்கை நான் மகிழ்ச்சியாக மாற்றி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உன் துணை உன்னோடு சேர விடாமல் சிலர் தடுக்கிறார்கள் என்று நீ சொல்கிறாய். நிச்சயமாக அவர் யார் என்று நீ தெரிந்து கொண்டால் நீயே மனம் கலங்குவாய். உனக்கு யார் விருப்பமாக இருக்கின்றார்களோ, உன்னோடு யார் உறவாடுகிறார்களோ அவர்களே அதற்கு காரணம் என்பதை நான் உனக்கு சொல்லிக் கொள்கிறேன். நீ யாரை உண்மையாக நம்பினாயோ, யாரிடம் நீ பாசமாக இருந்தாயோ அவரே உன் முதுகிற்கு பின்னால் குத்துகிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. யாரிடம் நீ எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்காதே. எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று நீ பார்த்து பேசு. அப்படி பார்த்து பேசத்தான் விளைவு இது. இதன் இப்பொழுது நீ கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாய். அவளுக்கு என்ன என்று உன்னை நினைத்து உன்னை சிலர் கலங்க வைக்கிறார்கள். எதை நினைத்தும் கலங்காதே. வாழ்க்கை இப்படியே இருந்து விடுகிறது என்று கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன். யாரை நம்பி உன்னவர் உன்னை விட்டு சென்றாரோ அவரை விட்டு விலகி வருவதற்கான ஏற்பாடுகளை நான் செய்கிறேன். உன் மீதான பாசம் உன்னவருக்கு வரும். வாழ்க்கை என்பது ஒரே மாதிரியாக இருக்காது. சில நேரங்களில் ஏற்படும் மனமாற்றமும் கால தாமதமும் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக நடந்து கொண்டு இருப்பதுதான் உண்மை. நீ கலங்காதே, தைரியமாக இரு. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். யாரையும் நம்பிக்கொண்டே இருக்காதே. சிலர் நம்பியவர்கள்தான் உன்னை இப்பொழுது கைவிடுகிறார்கள் என்பதுதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் மீது நீ பாசம் வைத்து காத்து கொண்டு இருந்தாயோ அவரை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். யாரை நம்பி நீ இருக்க வேண்டாமா? உனக்கான சந்தோஷத்தை நானே கொண்டு வந்து சேர்க்கிறேன். நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அவர் உன்னை தேடி உறுதியாக வருவார். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.